ரிசவராசி அன்பர்களே இந்த பங்குனி மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது முதலில் வேலை சார்ந்த விஷயங்கள் தொழில் வியாபாரம் சார்ந்த விஷயத்தை பார்க்கும் பொழுது பத்தாம் இடத்தை பார்க்கணும் அந்த பத்தாம் இடத்தை அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று மூல திரிகோண பலம் பெற்று வலிமையாக உட்கார்ந்து இருக்கார் அப்போ கூட யார் இருக்காருன்னா உங்களுடைய ராசிநாதன் கூட இருக்கார் அப்போ உங்களுடைய எண்ணங்கள் செயல்கள் சிந்தனைகள் எல்லாமே தொழிலை சார்ந்த விதத்திலும் தொழிலை அபிவிருத்தி செய்வதில் தான் உங்களுடைய கான்சென்ட்ரேஷன் இந்த மாதம் அதிகமாக இருக்கும் ஏன் சொல்ற அப்படின்னா அந்த பத்தாம் இடத்தில் மூன்று கிரகங்கள் இணைந்து பதினோராம் இடமான அந்த லாபஸ்தனத்தில் மூன்று கிரகம் இருக்கிறனால உங்களுடைய செயல்பாடுகள் திட்டங்கள் எல்லாமே தொழில் வியாபாரம் அந்த அதுல இருக்கிறவங்க எப்படி லாபத்தை அனுபவிக்குது எதை செய்தால் நமக்கு லாபம் கிடைக்கும் என்ன மாதிரியான ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கலான கையாளணும் ஸோ இந்த மாதிரியான திங்கிங் ப்ராசஸ் தான் அதிகமாக இந்த மாதம் இருக்கும் அப்போ வேலை இல்லாதவர்களுக்கு முதலில் வேலை கிடைக்கக்கூடிய தன்மை ஏன் சொல்றேன் அப்படின்னா உங்கள் ராசிநாதன் பத்தில் இருக்கார் அப்புறம் இந்த மாதம் மாதத்தினுடைய இறுதியில் அதாவது பங்குனி பதினெட்டாம் தேதி மார்ச் முப்பத்தொன்றாம் தேதி உங்கள் ராசிநாதன் உச்ச பலத்துடன் வலிமையாக உட்கார போறார் அப்போ நீங்கள் நினைத்த காரியங்கள் நடைபெறக்கூடிய தன்மை அதாவது ஏற்கனவே வேலையில் இருந்தவங்க ஒரு நல்ல ஒரு வேலை மாறணும் என்று எதிர்பார்த்து கொண்டிருந்தவர்களுக்கு ஒரு மாற்றத்துக்கான ஒரு நல்ல மாதம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம் இதுவரையில் சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கல மேலதிகாரினுடைய ஒத்துழைப்பு கிடைக்கலன்னா இப்போ அவங்களுடைய அவங்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய தன்மை அந்த பத்த என்பது கௌரவத்தை கொடுக்கக்கூடிய இடம் புகழை கொடுக்கக்கூடிய இடம் நீங்கள் செய்யக்கூடிய செயல்களின் மூலமாக உங்களுக்கு ஒரு அங்கீகாரத்தை கொடுக்க கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாகத்தான் உங்களுக்கு தென்படுகிறது அல்லது ஏற்கனவே தொழிலில் இருப்பவர்கள் சொந்த தொழில் பிஸ்னஸ் செஞ்சுட்டு இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதம் அதை விரிவுபடுத்துவதற்கான தன்மை அந்த விரிவுபடுத்துவதற்கு நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அத்தனையும் பலிதமாக கூடிய தன்மை இருக்கும் அதே சமயத்தில் உங்களுக்கு ஒரு நல்ல அதாவது ஊழியர்கள் கிடைப்பார்கள் திறமை வாய்ந்த ஊழியர்கள் உங்களுக்கு கிடைப்பார்கள் அவர்கள் மூலமாக அனுகூல மேம்பாடு தரக்கூடிய அமைப்பு ஒரு சில ரிசவராசி என்பவர்களுக்கு ஏற்கனவே வேலை இருந்தவங்க சொந்த தொழில் போகலாம் என்கின்ற எண்ணங்கள் உந்துதல் இந்த மாதம் உங்களுக்கு அதிகமாக இருக்கக்கூடிய தன்மைகள் தான் அப்போ பத்து பதினோராம் இடம் வந்து உங்களுக்கு நல்லா இருக்கிறதுனால முயற்சிகள் பலிதமாக தன்மையை நிச்சயமாக உருவாக்கும் என அந்த பதிமூறாம் இடத்தில் அந்த மூன்று கிரகங்கள் இருந்து கொண்டு அஞ்சாம் இடத்தை பார்க்குது அஞ்சாம் என்பது பூர்வ புண்ணிய ஸ்தானம் அல்லவா அப்போ ஒரு நல்ல நிகழ்வு உங்களுக்கு நடக்க போகிறது ஐந்தாம் இடம் என்பது பதவியை குறிக்கக்கூடிய இடம் அல்லவா அப்போ ஒரு சிலர் அரசாங்கத்தில் வேலை பார்த்து கொண்டிருந்தவர்களுக்கு எதிர்பாராத விதமாக ஒரு பதவி உயர்வு புரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் மிகுதியாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைகிறது மேலும் அந்த ஐந்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் லாபஸ்தானத்தில் இருந்து அஞ்சாம் இடத்தை பார்க்கிறார் சோ இதுவும் உங்களுக்கு ஒரு கூடுதல் சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பு ராகு பதினோராம் இடத்தில் கூடுதல் பலம் அப்போ ராகுங்கிறது பிரம்மாண்டம் அல்லவா அப்போ பிரம்மாண்டமாக நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டிருந்த ஒரு விஷயங்கள் உங்களுக்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மைகள் சுக்கிரனால உங்களுக்கு ஆதாயங்கள் பெண்களால் ஆதாயங்கள் பெண்கள் சார்ந்த துறையில் இருப்பவர்கள் பெண்கள் உபயோகப்படுத்தக்கூடிய அந்த தன்மைகள் சார்ந்த தொழில் இருக்கின்றவர்களுக்கு கூடுதல் வளர்ச்சி தரக்கூடிய அமைப்பு ஜவுளி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருப்பவர்கள் கலை சம்பந்தப்பட்ட அழகு

கொடுத்து அமர்ந்திருக்கார் சரி அப்போ லாபஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு அதுக்கப்புறம் வந்து எங்க வர்றாரு விரயஸ்தானத்துக்கு வர்றாரு அப்போ சுப விரயங்கள் செய்யக்கூடிய தன்மை அப்போ வரவும் வரும் அதுக்கு தகுந்த மாதிரி செலவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் ஆனா இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில அதாவது பங்குடி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி என்று மீண்டும் அந்த தனாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த புதன் பகவான் மீனமனைக்கு வந்து உங்கள் ராசிநாதனோட இணைகின்ற காரணத்தால் தனம் சார்ந்த விஷயங்கள் குடும்பம் சார்ந்த விஷயத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய அத்தனை முயற்சிகளும் நலவிகளாக நடக்கக்கூடிய தன்மைகள் உங்களுடைய முயற்சி பலிதமாகக்கூடிய தன்மை என மூன்றாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த சந்திர பகவான் இந்த மாதத்தினுடைய தொடக்கத்திலே பார்த்தீங்கன்னா உச்ச பலத்துடன் வலிமையா இருக்கு அப்போ எதையும் சாதிக்கலாம் எதையும் செய்யலாம் என்கின்ற உத்வேகம் அந்த ஆற்றல் da மனோ சிந்தனை என்பது அதிகமாக இருக்கக்கூடிய தன்மையை உருவாக்கும் சுகஸ்தானத்தை வலுப்பூடிய யோகம் இருக்கிறதா அசையும் அசைய சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்கா அப்படின்னு பார்க்கும் பொழுது நிச்சயமாக பனிரெண்டாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு அந்த குரு பகவான் அந்த ஐந்தாம் பார்வையாக நான்காம் இடமான சுகஸ்தானத்தை பார்க்கிறதும் உங்களுக்கு சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் மேலும் சுக்குரன் வீட்டுக்கு காரகன் என்று சொல்லக்கூடிய சுக்குரன் உங்க ராசிய அதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்ரன் தனது ஏழாம் பார்வையாக அந்த நான்காம் இடத்தை பார்ப்பதும் வீட்டு வாங்கணும் என்கின்ற கனவை நனவாக்க கூடிய ஒரு நல்ல காலகட்டம் அதே சமயத்தில் வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம் புதிய வாகனங்கள் இதுவரைக்கும் ஒரு டூ வீலர் இருந்த இப்போ ஒரு ஃபோர் வீலர் கன்வெர்ட் ஆகும்னா கன்வெர்ட் பண்ணக்கூடிய சந்தர்ப்பங்கள் அல்லது பழைய வாகனங்களை விற்று விட்டு புதிய வாகனங்கள் வாங்கக்கூடிய தன்மைகள் இதெல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது விவசாயத்தில் இருக்கின்ற ரிசவராசி என்பர்களுக்கும் கூட இந்த மாதம் கூடுதல் வளர்ச்சிக்கு நல்ல மாதமாக அமைகிறது குழந்தைகளால் உங்களுக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் அஞ்சாம் இடத்தில் கேது அமர்ந்திருந்தாலும் கூட அங்க அந்த மூன்று கிரகங்களுடைய பார்வை இருக்கிறதுனால குழந்தைகள் வெளிநாட்டுக்கு சென்றக்கூடிய யோகம் அல்லது வெளிநாட்டில் போய் படிக்கக்கூடிய யோகம் இன்னாரது குழந்தைகள் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு பெருமையும் புகழும் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல விதத்தில் தான் இந்த மாதம் உங்களுக்கு அமைய இருக்கிறது குரு பகவான் ஆறாம் இடத்தை பார்க்கறதுனால கடன் கிடைக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கூடுதல் வளர்ச்சிக்காக தொழிலினுடைய அபிவிருத்திக்காக கடன் கிடைக்கும் ஆனா அதன் அதே கடன் வந்து தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேல போக கூடாது அப்படிங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் ஒரு சுப கிரகம் அந்த ஆறாம் இடத்தை பார்க்கறதுனால ஆறாம் இடத்தை வளர்க்கும் என்கின்ற விதத்தில் பார்த்தீங்கன்னா கடன் அதிகமாகி விடும் அப்போ கடன் தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேல போகக்கூடாது வம்பு வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கும் போகக்கூடாது அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா உடலில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள் உடல் நல தொந்தரவு சார்ந்த விஷயங்கள் அதுவும் வயிறு சம்பந்தப்பட்ட ஜீரணம் சம்பந்தப்பட்ட குறைபாடுகள் வருவதற்கான வாய்ப்புகள் ஸோ அந்த விஷயத்தில் ஏன்னா குரு பார்க்கறாரு குரு ஆறாம் இடத்தை பார்க்கறதுனால குரு அப்படிங்கிறது வயிறு சம்பந்தப்பட்டது கொழுப்பு சம்பந்தப்பட்ட தைராய்டு சம்பந்தப்பட்ட சோ இந்த மாதிரியான விஷயத்துல கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருக்கணும்ன்றதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் அதே சமயம் திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் இனிதே நடந்தேறுமா அப்படின்னு பார்க்கும் பொழுது குரு பகவான் பனிரெண்டாம் இடத்தில் இருக்காதே நமக்கு குரு பலன் இல்லையே அப்படின்னு ஒரு சிலர் நினைத்து கொண்டு இருக்கலாம் ஆனாலும் அந்த களத்திற காரகன் என்று சொல்லக்கூடிய அந்த சுக்கர இந்த முப்பத்தி ஒன்னாம் தேதி என்று பதினோராம் இடம் என்கின்ற லாபஸ்தானத்தில் போய் உச்ச பலத்தோட வலிமையை அமர்ந்து கொண்டு ஐந்தாம் இடத்தை பார்க்கறதுனால நிச்சயமாக உங்களுக்கு திருமணம் சார்ந்த வாய்ப்புகள் சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தும் அப்போ நெடு நாட்களாக ஒரு காதல்ல இருக்கிறீங்க அப்படிங்கிற காதல் திருமணமாக கன்வெர்ட் பண்ணக்கூடிய வாய்ப்புகளின் சந்தர்ப்பங்களை உருவாக்கும் அதே சமயத்தில் ஏற்கனவே டிவோர்ஸ் ஆகி திருமணம் முறிவு பெற்று இரண்டாம் திருமணத்துக்காக காத்து கொண்டிருந்த இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு நல்ல செய்திகள் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமைகிறது எட்டுக்குரியவன் அட்டமாதிபதி வலி வேதனை தூக்கம் துயரத்தை கொடுக்கக்கூடியவன் என்று சொன்ன அந்த குரு பகவான் பனிரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய இடமும் அந்த எட்டாம் இடம் அல்லவா அப்ப ரிஷபராசி என்பர்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் ஒரு சிலருக்கு வேலையில் திடீர் ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் திடீர் தொழில் அமையக்கூடிய வாய்ப்புகள் திடீர் ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் ஸோ இந்த மாதிரி திடீர் அதிர்ஷ்டம் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் திடீர் என்று வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய யோகமும் உங்களுக்கு இருக்கு ஏன்னா குரு பகவான் பனிரெண்டாம் இடத்துல வலிமையா உட்கார்ந்துருக்கார் அப்போ அந்த எட்டு பனிரெண்டாம் இடங்கள் வலிமை பெற்று சுபத்துவம் அடையக்கூடிய இந்த காலகட்டம் வெளிநாட்டுக்கு செல்லணும் அல்லது வெளிநாட்டு சார்ந்த விஷயத்துக்கு நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அத்தனையும் படிக்கக்கூடிய அமைப்பு விசா அப்ளை பண்ணி உங்களுக்கு விசா கிடைக்கும் அல்லது வெளிநாட்டிலேயே நான் இருக்கிற அங்கேயே ஒரு பிஆர் கிடைச்சு அங்கேயே செட்டில் அந்த எண்ணத்தில் இருக்கக்கூடிய ரிசர்வராசி என்பவர்களுக்கு அந்த எண்ணம் நிறைவேற்றக்கூடிய தன்மை அல்லது வெளிநாட்டில் ஏதோ ஒரு வேலை போயிட்டு இருக்குது எனக்கு படித்த படிப்புக்கு உண்டான வேலை கிடைக்கலையே என்று ஏங்கிக் கொண்டிருக்கின்ற ரிசவராசி என்பவர்களுக்கு இந்த மாத அங்கு அங்கேயே ஒரு நல்ல வேலை கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் ஒரு சிலர் இங்கே இருந்தாலும் தன்னுடைய சொந்த இருந்து அதர் டிஸ்ட்ரிக்ட் செல்லக்கூடிய வாய்ப்புகள் அல்லது மத்திய பணி அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் இதுவரைக்கும் ஸ்டேட் கவர்மெண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் அல்லது ஸ்டேட் ஸ்டேட் டு செல்லக்கூடிய வாய்ப்புகள் அல்லது நீங்க வந்து ஒரு தகவல் தொடர்பு துறையில ஒரு சாப்ட்வேர் ஜாப்ல இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் அடுத்த நிலைக்கு அதாவது ஒரு வெளிநாட்டில் வேலை செய்வதற்கு அல்லது அடுத்த ஸ்டேட்ல போய் வேலை செய்வதற்கான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிச்சயமாக

ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை என்று தரிசித்து வருவதும் அல்லது அதாவது பிடித்த அம்மனை சென்று வழிபடுவது உங்களுக்கு அனைத்து விதத்திலும் மேன்மை தரக்கூடிய அமைப்பு ஐந்தாம் இடத்தில் கேது இருக்கிறதுனால விநாயக வழிபாடு எடுத்துக்கொண்டால் குழந்தைகளுடைய நலன்கள் எல்லாம் திருப்திகரமாக இருக்குங்கிறது தான் நிதர்சனமான உண்மை